இந்த கிரேவியை சாப்பாட்டு கூட ஊற்றி சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே போல் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான கிரேவி இது. ஏன்னா கொத்தமல்லி புதினா எல்லாமே சேர்த்து அரைச்சதுனால ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷு அப்பளம் இருந்தாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கும். அதே போல் வெந்தயமும் நல்லா செவந்து வரணும். இதெல்லாம் வறுத்துக்கிட்டு இருக்கும் போதே கூடவே ஒரு 7 காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வரப்பட்டு வரும்போதே கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வரும்போது இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வடிகட்டி வச்சுருங்க. இப்போ இந்த கொத்தமல்லி சேர்த்துடலாம். அதே அளவுக்கு புதினாவும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா ஆற வச்சு இதை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்கக்கூடாதுமா, அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நைஸாக வராது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் வரும், பரவாயில்ல. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அதே போல் நல்லா மணமாக இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நம்ம வதக்கி வச்ச புதினா கொத்தமல்லி ஆறி இருக்குது. இப்போ இதில் சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். அதே போல் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இதையும் கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக ஆக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக கெட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயை வச்சுக்கலாம். இந்த கிரேவி நல்லெண்ணெயில் செஞ்சோமா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் அதே போல் நல்லது. இப்போ நம்ம ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். அதே போல் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஆகும். அப்போ தான் ஒரு 4லேருந்து 5 நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிட்லாம். அந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு 10-15 வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க, அப்படியே சேர்த்துக்குங்க. ஒரு 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சதும் நான் 50 கிராம் பூண்டு எடுத்து தோல் ஒன்றும் பாதியமாக உரித்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்குங்கம்மா. இந்த டிஷ்ஷுக்கு வந்து பூண்டு வந்து மெயினானது. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அடுப்பத்தையை வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டு இதையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டோமா நல்லா திக்காக வரும். எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு வரும். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து கரெக்டாகிடுச்சு பாருங்கள். இந்த கிரேவிக்கு வந்து நல்ல எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஆகும். இப்போ வந்து கொஞ்ச நேரம் நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு 6 நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அதே போல் நல்லா மணமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, நல்லா கலந்து. அவ்வளோதாம்மா, ஒரு சூப்பரான நல்ல ஒரு அட்டகாசமான கிரேவி ரெடி.